Hari Om. NextGen Astro சேனலில் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆனி மாத பலன்கள். எதுக்காக இந்த ராசி பலன் பார்க்கணும்? இது எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இந்த ராசி பலன் பார்க்கறதுனால என்ன நடக்க போகுது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க ராசி பலன்கள். சார் இதெல்லாம் பார்க்கலாமா வேணாமா சார்? எப்பயுமே நீங்கள் பலன்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு பிறந்த கால ஜாதகப்படி தான் பலன்கள் அமையும். இப்படி பார்க்கறதுக்கு பேர் கோச்சார பலன்கள்னு பேர். கோச்சார பலன்கள்னா என்ன அப்படின்னு கேட்டால் கோல் சாரம். இன்னைக்கு கிரகம் எப்படி இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த போது ஒரு டிரான்சிட் இருந்திருக்கும், அதுதான் அவங்களுடைய ஜாதகமாக அமையும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது, அதுதான் அந்த குழந்தைக்கு ஜாதகம். லக்னம் மட்டும் டயத்தை பொறுத்து மாறும். இப்போ ஆனி மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பிறந்தால் மிதுன லக்னமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்பயுமே கெடக்கூடாது. ஒரு லக்னாதிபதி கெடுறதுன்னா அப்புறம் அந்த ஜாதகம் சரியில்லாமல் போயிடும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சொல்ல போகிற ஜோசியம் ராசி பலன்கள் சுகர்நாடி முறையில். சுகர்நாடிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சுகர்ம முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மகரிஷி நம்மளுடைய ராசி பலன்கள், கிரகசாரங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கார். அந்த சுகர் பிரம்மரிஷி என்று சொல்லக்கூடிய சுகர் பிரம்மர்னு பேர். அந்த பிரம்மருடைய அனுகிரகத்துப்படி இந்த ராசி பலன்கள் சொல்லப்படுது. இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஜாதகப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கவலை இருக்கும். அதுக்கு தான் பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கணும். பிறந்த கால ஜாதகம் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் பிறக்கும் போது, இப்போ ஒரு உதாரணமாக ஒரு டேட்டா பர்த் வச்சுக்குவோம். 22/7/1989, 88 ஏதோ ஒன்று, இந்த டேட்டில் ஒரு டைமில் பிறந்திருப்போம். அந்த ஜாதகப்படியான கணிப்புகளை நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். என்ன தசாபுத்தி, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, என்ன யோகத்தில் பிறந்திருக்காங்க, என்ன திதியில் பிறந்திருக்காங்க, என்ன கர்ணத்தில் பிறந்திருக்காங்க, இதைத்தான் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான யோகமாக சொல்லுவாங்க. பஞ்சாங்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கிழமை, என்ன கிழமையில் பிறந்தாங்க. கிழமையில் பிறக்கிறதெல்லாம் முக்கியமா சார்? கண்டிப்பாக முக்கியம். கிழமநாதன் கிடக்கூடாது. நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைநாதன் கிடக்கூடாது. சரி, கிழமைக்கு அப்புறம் என்ன? நட்சத்திரம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நட்சத்திரம். திதி, திதியும் தெரியும். யோகம், 27 நாம யோகங்கள் இருக்குது. என்னென்ன நாம யோகம்? விஸ்கம்பம், பிரீத்தி, இந்த மாதிரி நிறைய நாம யோகங்கள் இருக்குது. இந்த மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நாம யோகம். எப்படி நட்சத்திரம் அஸ்வினியில் ஆரம்பிக்குதோ அது மாதிரி நாம யோகங்கள் பூசத்தில் ஆரம்பிக்கும்.
அந்த பூசத்தில் ஆரம்பித்து திரும்ப புனர்பூசம் வரைக்கும் வரும். இந்த மாதிரி திதியும் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், கர்ணம் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல இடங்களில் பார்க்கும்போது அதுதான் யோகம்னு சொல்லப்படுது. நிறைய பேர் கேட்குறேன், என்ன யோகத்தில் பிறந்தீங்க நீங்கள்? சார் நாங்கள் வந்து ஒரு நல்ல யோகத்தில் பிறந்தோம் சார் அப்படிம்பாங்க. இதில் யோகத்தில் இன்னொரு யோகம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகம். அந்த மாதிரி அந்த யோகங்கள் வேற. நம்ம பிறக்கும்போது ஒரு யோகம் இருக்கும், அந்த யோகத்தையும் பார்த்து பலன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரணம்னு ஒன்று இருக்குது. திதியில் பாதி கரணம். திதினா தெரியும் உங்களுக்கு. அந்த திதியில் பாதி கரணம், கரணம் காரியத் பவா அப்படிம்பாங்க. நிறைய கோயில்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன போட்டிருப்பாங்கன்னா, இந்த கும்பாபிஷேகத்துலாம் பார்த்தீங்கன்னா கர்ணம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இந்த கர்ணத்தில் இந்த கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் 5 அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். இப்போ 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள், ஆணி மாத ராசி பலன்களை இப்போ பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடின உழைப்பாளிகள். எப்படியாவது நல்ல முன்னேற்றத்தில் உழைச்சி ஒரு வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு வரணும்னு நினச்சி ஒரு நல்ல டெவலப் ஆகணும்னு நினைப்பாங்க. வியாபார தந்திரம் தெரிந்தவர்கள், முன்னேற்ற பாதையில் மற்ற கூட்டத்தையே அழைத்து செல்வார்கள். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போவாங்க, வாங்க போகலாம் டெவலப் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறவங்க அப்புறம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். தெளிவான முகமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். உங்களுடைய கருத்துக்களின் தெளிவை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எடுத்துரைக்க தெரிந்தவர்கள். நிறைய பேர் ப்ரொஃபஸர்ஸ், டாக்டர்ஸ், நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. இவர்கள் பெரும்பாலும் தங்களுக்கு வரும் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு பஞ்சபாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரத்தில் பூஜை அறையில் வைத்துக்கொள்வது, நீர் வைத்துக்கொள்வது சிறப்பு. பஞ்சபாத்திரம்னு கேட்டிங்கன்னா கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த பஞ்சபாத்திரத்தில் வீட்டில் வச்சுட்டு அது ஒரு வைப்ரேஷன். அது நீர் தினமும் மாற்றணும். ஏற்கனவே இருக்கிற நீரை மறாவது நாள் மாற்றும் போது அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் ஒரு மரத்துலேயோ துளசி செடியிலையோ விட்டுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். இது என்ன பண்ணும்? விருச்சிக ராசி என்பதே ஒரு நீர் ராசி. அந்த நீர் ராசியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்களாக இருப்பார்கள். கால் நடந்து போவதற்கு ஆசைப்படுவார்கள். எங்கே போனாலும் காலிலே நடந்து போகணும், வாங்க எதுக்கு டீ சாப்பிட்றதுக்கு வண்டி எடுக்கிறீங்க, வாங்க நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எளிமையான மனது படைத்தவர்கள். பெரும்பாலும் காதல் திருமணத்தை ஆசைப்படுபவர்கள். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம், ஆனால் கடவுள் பாருங்க நமக்கு மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சொல்லிட்டாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லும்போது மாமன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கட்டி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு மாறி மாறி நடக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெளிவான தன்னம்பிக்கை படைத்தவர்களாக, வீட்டில் மிகப்பெரிய உற்சவர்கள், உற்சாகம் பொங்கும் விஷயங்களை செய்யக்கூடியவர்கள்.
தெய்வீகமான சூழ்நிலையில் தங்களை ஆட்படுத்தி கொள்வதில் வல்லவர்கள். வீட்டில் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யக்கூடியவர்கள். துடைக்கணுமா கொடுங்க நான் துடைக்கிறேன், துணியை கொண்டு போய் மேலே மாடியில் காய போட்டு வரணுமா நான் போய் காய போட்டு வரேன். உடற்பயிற்சி செய்வார்கள். எந்த வேலையும் இல்லைன்னா அவங்க நடந்து வாக்கிங்காவது போவாங்க. உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பாடுபடும் ராசியில் ஒரு ராசி விருச்சக ராசி. பெரும்பாலும் இவர்கள் திருமண வாழ்க்கை இவர்களுக்கு பிடித்தது போன்று இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஒய்ஃப், ஏழாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால நல்ல ஒய்ஃப் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெரும்பாலும் கவிதை எழுதுபவர்களில் வல்லவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளிலும் மற்றவர்களை மதித்து நடப்பார்கள். உங்களுக்கு சொல்லுங்க, ரைட்டுங்க, இந்த மாதிரிங்க, அந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதித்து நடப்பவர்கள். தங்கள் பின்னணியில் மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்டை அமைத்து கொண்டு வாலிபத்தில் நிறைய பணத்தை செலவு செய்திருந்தாலும் ஒரு வயதுக்கு மேல் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் நல் பலன்களை நடக்கும். மிதுன ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியில் உங்களுடைய 10ஆம் அதிபதி இருக்கிறார். விருச்சக ராசிக்கு பலன் சொல்லும் போது 10ஆம் அதிபதியான சூரியனையும் பார்த்து சொல்லணும். விருச்சக ராசிக்கு 10ஆம் அதிபதி சூரியன் எங்க இருக்கிறாருங்க? 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 10 குடையவன் 8இல் இருப்பதனால் சில மிதுன ராசியில சூரியன் இருக்கார். அப்படி சில பேருக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருந்தாலும், வேலை வியாபாரத்தில் கசப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தருவார் என்பதில் சந்தேகமில்லை.